Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்துன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஸ்ரீசக்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி நாலு. நானூற்றி எண்பத்தி நாலுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு நாற்பத்தி அஞ்சு, அதாவது ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு கொடுத்துருந்தோம். சி போர்டு ஒரு போர்டு மட்டும் பாஸ் ஆகிடுச்சு. அதே போல் த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருந்தோம். வின்னிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பர் எதுவும் வரல நண்பா. சரி, பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தலாம் வாங்க. ஒன்பதாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு நாற்பத்தி அஞ்சு, ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. நண்பர்களே, பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Dhanalakshmi company Dhanalakshmi company draw number பார்த்தீங்கன்னா பதினேழு. ட்ரா நம்பர் பதினேழுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா A board, B board, C board, A B C. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு மூணு அல்லது நாலு. ஏ போர்டில் மூணு அல்லது நாலு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு அல்லது ஒன்பது. பி போர்டில் ஆறு அல்லது ஒன்பது. சி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது எட்டு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி, ஏ போர்டு மூணு நாலு, பி போர்டு ஆறு ஒன்பது, சி போர்டு ஜீரோ எட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பர் பார்த்தோன்னா ஆல் போர்டில் ஜீரோ அல்லது ஒன்பது. பத்தாம் தேதிக்கான ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஆல் போர்டில் ஜீரோ அல்லது ஒன்பது வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிடும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி பார்த்தரலாம். ஏபி போர்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று, ஏபியில் நாற்பத்தி ஒன்று, அறுபத்தி அஞ்சு, தொண்ணூற்றி ஒன்பது. நண்பர்களே, ஏபியில் நாற்பத்தி ஒன்று, அறுபத்தி அஞ்சு, தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு, அறுபது, தொண்ணூற்றி எட்டு. நண்பர்களே, பிசியில் ஐம்பத்தி மூணு, அறுபது, தொண்ணூற்றி எட்டு. அடுத்து ஏசி போர்டில் ஜீரோ ஜீரோ முப்பத்தி மூணு நாற்பத்தி நான்கு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் ஆல் போர்டில் நாற்பத்தி ஒன்பது, டூ டிஜிட் ஆல் போர்டில் நாற்பத்தி ஒன்பது வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. பாக்ஸ் நம்பரில் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, எட்நூற்றி தொண்ணூற்றி சாரி நண்பா எட்நூற்றி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான தனலட்சுமி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கான த்ரீ டிஜிட் கம்பெனியில் த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டு ஏபிசி ஏபிசி போர்டில் த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, முந்நூற்றி அறுபது, ஆறுநூற்றி ஐம்பத்தி நாலு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, ஐநூற்றி பதினேழு, எட்நூற்றி முப்பத்தி எட்டு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி நாலு, எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு. நண்பர்களே, பத்தாம் தேதிக்கான த்ரீ டிஜிட் நம்பரில் ஏபிசி போர்டில் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, முந்நூற்றி அறுபது, அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, ஐநூற்றி பதினேழு, எட்நூற்றி முப்பத்தி எட்டு, அறுநூற்றி அறுபத்தி நாலு, எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா A board, B board, C board, A B C, அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாலு. நண்பர்களுக்கு நாளைக்கு பத்தாம் தேதிக்கான டி போர்டில் நாலு வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. கெஸ் பண்ணிட்டு வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.